தேனி மாவட்டத்தில் முதலமைச்சர் முன்னாள் ஓ பன்னீர்செல்வம் பெரியகுளத்தில் உள்ள தனது வீட்டில் குடும்பத்தினருடன் ஆயுத பூஜையை கொண்டாடினார் தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இல்லத்தில் இன்று ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது இந்நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு குத்து வழக்கு ஏற்றி சரஸ்வதி விநாயகர் சுவாமிகளுக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார் முன்னதாக ஓ பன்னீர்செல்வத்தின் வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் பிரச்சார வாகனம் விவசாய டிராக்டர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் வாகனங்கள் உள்ளிட்டவைக்கு ஆயுத பூஜை தினத்தை முன்னிட்டு வாழை இலை தோரணங்கள் கட்டப்பட்டு கொண்டாடப்பட்டது இந்நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் குடும்ப உறுப்பினர்கள் அவரின் பாதுகாவலர்கள் மற்றும் பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து